பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். எங்கப்பா முகுந்தன்? இல்லையா? முகுந்தன் போயிட்டானா?
முகுந்தன் மேடைக்கு வாப்பா என ராமதாஸ் தொடர்ந்து கூப்பிடும் போதும் முகுந்தன் ஏன் வரவில்லை என்ற கேள்வி வந்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த சம்பவத்துக்கு முன்பே முகுந்தன் கோபமாக நிகழ்ச்சி நடக்கும் இடத்திலிருந்து வெளியே சென்று விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம் என்ற முடிவுக்கும் முகுந்தன் வந்துவிட்டதாக சொல்கின்றனர். பாமக பொதுக்குழுவில் தனது பேரன் முகுந்தன் பரசுராமனை மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவித்தார் ராமதாஸ். உடனே மைக்கை எடுத்த Anbumani நான்கு மாதத்துக்கு முன்பு கட்சிக்கு வந்தவனுக்கு என்ன அனுபவம் இருக்கும் என்று மேடையிலேயே வைத்து ராமதாசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்.
கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? அது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
ராமதாசும் யாராயிருந்தாலும் நான் சொல்றதை தான் கேட்கணும், கேட்கலனா யாரும் கட்சியில் இருக்க முடியாது என சொன்னதும் மேடையிலேயே வாக்குவாதம் நடந்தது. முகுந்தனுக்கு பதவி கொடுத்து ராமதாஸ் அறிவிக்கும் போது அவரை மேடைக்கு வருமாறு அழைத்தார். ஆனால் அவர் மேடைக்கு வரவில்லை. முகுந்தன் எங்கே என கேட்டுவிட்டு மீண்டும் அழைத்தார் ராமதாஸ். இந்த நிலையில் முகுந்தன் மேடைக்கு வராததற்கான காரணம் என்ன என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பே Anbumani Ramadoss மேடையில் பேசிய சில விஷயங்கள் முகுந்தனுக்கு எரிச்சலை கொடுத்ததாக சொல்கின்றனர். கட்சிக்கு வந்தவுடனே பதவியை தூக்கி கொடுக்கிறாங்க என மறைமுகமாக முகுந்தனை அட்டாக் செய்துள்ளார் Anbumani. அவர் தன்னை பற்றி தான் பேசுவதை புரிந்து கொண்ட முகுந்தன் கோபத்தில் பொதுக்குழு நடந்த இடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். அதனால்தான் பதவி பற்றி ராமதாஸ் அறிவிக்கும் போது கூட முகுந்தன் அங்கே இல்லை என சொல்கின்றனர். இந்த நிலையில் இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து முகுந்தன் விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சி நிர்வாகிகள் மத்தியில் தனக்கு ஆதரவில்லை என்பதை உணர்ந்த முகுந்தன் தாமாகவே இளைஞரணி பதவியை துறக்க முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே முகுந்தன் பாட்டாளி ஊடக பேரவை மாநில செயலாளராக பதவி வகித்து வந்தார். தற்போது ஊடக பேரவை உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் முகுந்தன் விலகிக் கொண்டதாக கூறப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.